அதிமுக மறுக்கப்பட்டபோது ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை அவர் என்னை வந்து முறையிட்டதன் காரணமாக நான் மதுரைக்கு சென்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் அவர்களை ஏற்பாடு செய்து ஒரு வழக்கு தொடுத்தேன் அந்த வழக்கில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு டைரக்ட் எஸ்ஐ என்று சொல்லக்கூடிய பணிக்கு அவர்கள் தகுதியானவர்களாக வர மறுக்கிறார்கள் அதற்கு காரணம் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிமன்றத்திலே வழக்குகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்வதற்கும் ஆங்கில புலமையோடு வழக்குகளை கையாள தெரியாத காரணத்தினால் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் அவர்கள் கொண்டு வந்த தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு இருபது சதவீத வேலைவாய்ப்பு உள்ளிட்ட தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை என்கிற அந்த சட்டத்தையே ஒரு துறை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தாமல் இருந்து வந்தது இதை நான் கண்டுபிடித்து மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் மூலமாக இருவர் ஜஸ்டிஸ் கிருபாகரன் புகழேந்தி இருவர் கவனத்திற்கு எடுத்துச் சென்றபோது அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்துவிட்டு தமிழ்நாட்டில் வேலை கேட்காமல் லண்டனில் வேலை கேட்பார்கள் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கி தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் துறையின் சார்பான டிஜிபி அவர்களையும் தமிழ்நாட்டுடைய அட்வொகேட் ஜெனரல்களையும் மதுரைக்கு அழைத்து நீங்கள் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் உத்தரவு பிறப்பித்து அதை நடைமுறைப்படுத்தியவன் வேல்முருகன் அதைத்தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் நான் எழுந்து சொன்னேன் கடந்த கால ஆட்சியில் இந்த மாதிரி சட்டம் இருந்தும் காவல்துறையில் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தல அதனால என் உயிரை விட மேலான என் தாய்மொழியான தமிழை தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக பாடமொழியாக பயிற்சி மொழியாக கட்டாயம் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது அதே மாதிரி பக்கத்திலே நம்முடைய தெலுங்கானாவில் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள் அதுல என்ன அந்த அரசாணை சொல்லுது அப்படின்னா தெலுங்கானால இருக்கிற சிபிஎஸ் உள்பட சிபிஎஸ் ஐ சி எஃப் ஐ பி எல்லாமே மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற பள்ளிகள் இன்ட்ரெஸ் பள்ளிகள் இந்த பள்ளிகளிலும் கண்டிப்பாக தெலுங்கை நீங்கள் படிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது அதுபோன்று தமிழக அரசும் உத்தரவிட வேண்டும் என்கிற கருத்துக்களை சட்டமன்றத்தில் பதிவு செய்தேன் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே அதிமுக உறுப்பினர்களும் எழுந்து கத்துகிறார்கள் அங்கே அமைச்சரவையில் இருக்கிற சேகர்பாபு போன்ற அமைச்சர்களும் எழுந்து கத்துகிறார்கள் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது அந்த ஜனநாயக மாண்பை தெரிந்த காலத்தினால் நாடாளுமன்றத்திலே எப்படி பேரவைத் தலைவர் முன்பாக சென்று வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறார்களோ அதேபோன்று நானும் எனது இருக்கையில் இருந்து சென்று பேரவைத் தலைவர் முன்பாக இருந்து எனக்கு முழுவதுமாக என் கருத்தை பதிவு செய்ய நேரம் கொடுங்க இது தவறா இதற்கு சேகர்பாபு அவர்கள் நீ எதற்கடுத்தாலும் முந்திரிக்கோட்டை மாறி முந்தி பேசுகிறாய் எல்லாம் தெரிந்தவர் போல் பேசுகிறாய் என்று ஒருமையில் என்னை குறித்து பேசினார் உடனே நான் அவர் இடத்தில் சென்று இது போன்ற ஒருமையில் என்னிடத்தில் பேசக்கூடாது கலைஞர் ஆட்சியில் போட்ட அரசாணையை அதிமுக ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் அது காவல்துறையில் டைரக்ட் எஸ் நடைமுறைக்கு இல்ல இதற்காக வழக்கு தொடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கை பெற்று நடைமுறைப்படுத்தி வந்தான் வேல்முருகன் இதைத்தான் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் கேட்டேன் இது எப்படி மரபு மீறிய செயல் இது எப்படி சட்ட விதி மீறிய செயல் இது எப்படி இந்த பேரவை அவமதிக்கிற செயல் அப்ப சேகர்பாபு தவறான தகவலை நான் இருக்கைக்கு வந்து அமர்ந்த பிறகு சொல்லி அதை முதலமைச்சர் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு வேல்முருகன் இந்த அவையில் தவறாக நடந்து கொள்கிறார் அதிக பிரசிதனமாக நடந்து கொள்கிறார் என்று சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தையை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்கள் தந்தை முத்தமிழர்கள் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் பாடமொழி பயிற்சி மொழி எல்லா மொழியும் தமிழா இருக்கணும் அந்த உத்தரவு கடந்த கால ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல தமிழ்நாட்டுடைய வேலைவாய்ப்புகள் இருபது சதவீதம் உங்க தந்தை உத்தரவு போட்டாரு அது அதிமுக ஆட்சியில் ஓ பி எஸ் இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டுடைய டிஎன்பிசி குரூப் குருப் ஒன் உள்பட எல்லா பதவிகளையும் தேர்வு எழுதி வரலான்னு சொன்னாங்க அதற்காக போராட்டம் நடத்தி முற்றுகை போராட்டம் நடத்தி தொடர்ந்து நான் வலியுறுத்தின அதிமுக ஆட்சியில் கண்டுகளை நீங்களாச்சு சட்டத்தை திருத்துங்கன்னு சொல்லி நான் தான் சட்ட திருத்தத்துக்கு முன்மொழிந்தேன் அந்த அடிப்படையில் தான் கடந்த கூட்டத்தொடரில் அண்ணன் பயணிவேல் பிடிஆர் அமைச்சராக இருக்கின்ற போது தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு நாற்பது சதவீதம் மதிப்பெண் எடுக்கணும் அல்லது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தேர்தல் எழுதலாம் எவன் உள்ள வரலான்னு நிலை இருக்கு அது கூடாது அப்படி உள்ள வந்துட்டானா டைரக்ட் விந்து ஆர்டிஓ நேற்று நான் சொன்னேன் இங்க வந்து ஆர்டிஓ பதவி டிஎஸ்பி பதவி மேஜிஸ்ட்ரேட் பதவி டிஸ்ட்ரிக் ரிசார்ட் பதவி அசிஸ்டன்ட் கமிஷனர் கமர்ஷியல் பதவி என்று எல்லா பதவிகளிலும் தமிழ்நாட்டில் வருஷம் கழிச்சு எல்லா வடநாட்டுக்காரன் பீகாரு இந்திய தாய்மொழியாக கொண்டா இருப்பான் இந்த நிலைமையை உடனே எந்த கட்சியும் கிடையாது நான் ஒரு ஆள் பேசிதான் சட்டத்தை கொண்டு வந்தேன் தமிழ்நாட்டில் நூத்தி ஐம்பத்தி வாயத்துறக்கல இன்னைக்கு அஇஅதிமுக அநியாய அக்கிரம் தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டுருக்கு நான் கேட்கறேன் என்னுடைய நாட்டுக்கு கோட்டாட்சியராக எப்படி முடியும் தாசில்தாராக எப்படி முடியும் அதை சொல்றாங்க அரசாணையில அதிமுக ஆட்சி தமிழர்களுக்கு செய்த மாபெரும் துரோகம் அந்த துரோகத்தை நான் சொல்றத தோல் உரித்து காட்டுறத சகித்துக் கொள்ள முடியாத கடந்த கால அதிமுகவில் இருந்து திமுக சேகர்பாபு அதிமுக அமைச்சர்களோடு அதிமுக முன்னாள் அமைச்சர்களோடு நெருக்கமா பழகிறவர்கள் அதிமுகவை காப்பாற்றுவதற்காக அவர் என்ன விமர்சனம் செய்கிறார் நான் பகிர்ந்த குற்றம் சாட்டுறேன் அண்ணா தான் டிஎன்பி அது அண்டை நாட்டு சேர்ந்தவன் மன உள்ள வரலான்னு சட்டத்திருத்தம் கொண்டு வந்தாங்க ஏன் திமுக சேகர்பாபு அதை கேட்கல நான் கேட்டேன் கண்டுபிடிச்சேன் நான் கொண்டு வந்து முதலமைச்சரிட சொல்லி சட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் தாய்மொழியில பேச எழுத படிக்க தெரிஞ்ச தேர்வு வச்சா நாற்பது மதிப்பெண் பெற்றாதான் வேலைக்கு போக முடியும் நிலையை நான் உருவாக்கணும் இது என் தாய்மொழி தமிழுக்கு நான் செய்த தொண்டு தமிழுக்கு ஒரு கேடு என்று சொன்னால் என் உயிரை தியாகம் செய்வேன் என்றுதான் பேரவைத்தலைவர் முன்பாக நின்று நான் கோஷமிட்டேன் இது தவறா என் தாய்மொழியை அழிக்க நினைக்கிற என் தாய்மொழியை இன்னைக்கு பயிற்சி மொழியாக மொழியாக தொடர்பு மொழியாக அலுவல் மொழியாக இல்லாம இங்க எல்லாத்திலயும் ஆங்கிலம் எல்லாத்திலையும் ஹிந்தி போயிட்டு இருக்கு அதெல்லாம் நான் சொல்கிறேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்கு ஒரு இழக்கு என்றால் ஒரு அவமானம் என்று சொன்னால் இந்த சட்டமன்றத்தில் என் தாய்மொழி குறித்து நான் பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் பேரவை தலைவர் முன்பாக சென்று பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை எழுப்பி நேரத்தை கேட்டு பேசுவதற்கான உரிமை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருக்க எனக்கு இருக்கிறது இது எந்த விதத்திலும் முரணானதல்ல மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒருவன் விதிகளை முரண்பாக்க நான் கேட்கறேன் கவர்னர் வரும்போது போய் அங்க நின்று ஜனநாயக ரீதியாக பதாக பிடிக்கிறதுக்கு முழக்கம் போட்டுறதுக்கு அனுமதிக்குதா கடந்த காலத்தில் அனுமதிச்சிருக்கீங்களா அப்ப அதிமுக உறுப்பினர் தினதோடு பேரவைத் தலைவர் முன்பாக வந்து இல்லையா இல்லையா முழக்கம் அது மறுபுதியா தகராறு பண்ணல எந்த வம்பத்தும் பண்ணல என் தாய்மொழி தமிழ் இங்க பெயர் பல இல்ல ஆட்சி மொழியா இல்ல அலுவல் மொழியா இல்ல கோப்புகள் இல்ல இங்க வரலாற்று அதிகாரி வந்து உயர் துறை அதிகாரிகளா செயலாளரா காவல்துறையில வந்து உக்காந்துகிட்டு இங்க டைரக்ட் எஸ்ஐக்கு நான் தமிழ் வழியில படிச்சவன எடுத்தான்னாக்க அவன் உயர்நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல வழக்கு அப்டோட்டு தாக்கல் பண்றதுக்கு தகுதியானவன் ஆங்கிலத்துல அவனால பண்ண முடியாது தமிழர்கள் நீ வேணா என் தமிழ கட்சிட்டு என் நாட்டில் வேலை செய்ய அதில் உத்தரவிட்டிருக்கா இல்ல சிபிஎஸ்லயே நீங்க என்ன பண்ணி உத்தரவை இணையத்தில் தட்டி பாருங்க அந்த உத்தரவை காட்டி நான் பேச போராடுறேன் பேச அனுமதி கேக்குறேன் அனுமதியை மறுத்து நான் தகராறு செய்கிறேன்னு சொல்றாங்க நான் தகராறு செய்ய நோக்கம் அல்ல என் தாய்மொழி தமிழுக்கு கிழக்கு ஏற்பட்டது பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு அதே மாதிரி நான் சொன்னேன் உயர்நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் எங்கேயும் தடை இல்ல அதனால மாண்பு முதலமைச்சர் சாதி வாரி கணக்கெடுப்பு நீங்க நடத்தலாம் எல்லா சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்ற மாதிரி இடஒதுக்கீடு வழங்க நான் சொல்றேன் இதை சொன்னா சேகர்பாபு எழுந்து கத்துறாரு எதுக்கு எதுக்குதான் நீனே எழுந்து பேசுறேன் நான் கேட்கறேன் அங்க அந்த பக்கம் துணை முதலமைச்சர் உட்காந்துருக்காரு இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க யாருக்கும் வராத கோபம் ஏன் சேகர் சேகர்பாபு வருது ஏன் தாய்மொழி குறித்து நான் பேசுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு சேகர்பாபு அவர்களா என்ன பிரச்சனை

முனிசாமி வேல்முருகன் பேச்ச நீக்கு இந்த பக்கம் உதயகுமார் வேல்முருகன் பேச்ச அவரு நீக்கு என்ன வேல்முருகன் சட்டத்துக்கு சட்டத்துக்குறமா பேசிட்டான் என் தாய்மொழி தமிழ்மொழியில படித்தவங்களுக்கு பத்தாண்டு கால வேலை இல்லை என் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலை தராம நீங்க அண்டை மாநிலத்தை சேர்ந்த இந்தியாவை சேர்ந்த எவ்வளவு மேல வந்து இங்க வேலைக்கு சேரானு போட்ட உத்தரவை தோல் உரித்து காட்டினா அந்த அதை மாத்த செஞ்சா அதுக்காக அவங்களுக்கு ஆத்திரம் தாங்க முடியல இது நான் தான் சொல்றேன் கிருபாகரன் ஜஸ்டிஸ் புயாந்தி பெஞ்சு தீர்ப்பு இருக்கு நான் கொடுக்குறேன் அதே மாதிரி சென்னையில வரநாட்டுக்காரர் ஆயிரத்தி அறுநூறு பேர் பேராசிரியர் துணை ஐடி பாலிடெக்னிக் உள்ள வந்துட்டான் லிஸ்ட் போது தான் தெரியுது சர்மா குர்மா பத்திரிகை மூத்த பத்திரிகை தெரியும் நான் தான் போராட்டம் பண்ணி தடுத்தேன் நான் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்னுடைய சார்பாக வழக்கறிஞர்கள் பொதுநல வழக்கு போட்டு அதுல குண்டாசல உள்ள போட்டேன் நம்முடைய அஞ்சல் நிலையத்தில் வந்து இருபத்தி மதிப்பெண் தேர்வு தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மதிப்பெண் எடுக்கிறான் பெரும்பு ரயில் பெட்டி துவைச்சால வந்து தேர்வு எதிரான தமிழ்நாட்டுக்காரன் ஒரு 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 ஹாலில் இந்திக்காரன் ஒரு ஹாலில் இந்திக்காரன் நூறு பேர் அப்படியே பாஸ் ஆகி உள்ள போறான் தமிழ் நூறு பேர் ஃபெயில் ஆகிறான் என்ன காரணம் அங்க கொஸ்டின் அண்ட் ஆன்சரை இந்தி சூப்பர்வைசர் சொல்லி கொடுக்கறான் தமிழ் வீட்டுக்கு வரான் பெரம்பூர் ரயில் பட்டி ஒரு தமிழுக்கு வேலை கிடையாது நான் தான் சென்னை ஜிஎம் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஏ கே விஸ்வநாதனோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் ஏற்படுத்தி மாவட்டத்தில் இருக்கிற உள்ளூர் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு அடிப்படையில் இனி வேலைக்கு எடுக்கணும்னு சொல்லி வரலாற்று சிறப்பு மிக்க மாற்றது செய்தவன் நான் அதுவரையில் ஒரு தனியார் ரயில் பட்டியல பீகார்ல இருந்து வருவான் பத்தாயிரம் பேர் தேர்வு எழுதுவான் பத்தாயிரம் பேர் ரயில் போயிட்டு இருப்பான் அப்ப இதெல்லாம் தடுக்க வேண்டிய பொறுப்பு நாட்டில் இருக்கிற அதிமுக திமுக ஆட்சிக்கு இருக்கு நீங்க செய்யல நான் ஒரு ஆள் எம்எல்ஏ உள்ள வந்து நீங்க செய்ய வைக்கல செஞ்சிருக்க இது உங்களுக்கு தாங்க முடியல நேற்று நான் சொல்லி அண்ணா திமுக ஆட்சியில வேல்முருகன் ஆலோசனை சொல்லிதான் மருத்துவக் கல்லூரி வந்துச்சு வேல்முருகன் ஆலோசனை சொல்லிதான் பொறியியல் கல்லூரி வந்துச்சு வேல்முருகன் ஆலோசனை சொல்லிதான் லாட்டரி தடுப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க அதே மாதிரி மணல் குமாரி அரசுமாக நான் சொன்ன உடனே ரெண்டு கட்சிக்கும் சேர்ந்து இருக்கிற சேகர்பாபு இவங்களுக்கும் உதயகுமார் அப்படியே எரியுது ஆமன் நீங்கள் தமிழ்நாட்டை ஆண்டபோது செய்த தவறுகளை சுட்டிக்காட்டுவேன் நல்லது செய்தால் பாராட்டுவேன் எவருக்கும் எவருக்கும் எப்போதும் நான் அடிபடைய மாட்டேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்காக என் குரல் ஓங்கி ஒழிக்கும் நீங்கள் பேரவை தலைவர் சட்ட ரீதியாக விதி ரீதியாக என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன் மாண்ப முதலமைச்சர் சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தையை பயன்படுத்தி என்னை பேசியதற்காகத்தான் நான் வருத்தப்படுகிறேன் ஆனால் என் மொழிக்காக என் இனத்திற்காக என்னுடைய சமூக நீதி கோட்பாட்டுக்காக நான் தொடர்ந்து போராடுவேன் எந்தவித சமரசும் இல்லை என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஏன் நாடாளுமன்றம் என்ன இந்திய நாட்டில் இருக்கிற நூத்தி இருபது கோடி மக்களுக்குமே மாண்பு மிக்கது நாடாளுமன்றம் அந்த நாடாளுமன்றத்திலேயே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேரவைத் தவிர சூழ்ந்து கோஷமிடுவதற்கு பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு நான் நேற்றுக்கு பாராட்டில்ல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு அற்புதமா ஒன் டு ஒன் பாயிண்ட் பண்ணி அழகாக அமைச்சர்கள் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க அவர் எவ்வளவு ஆவாசத்துடன் பேசுறாங்க அதை பிரதமர் உள்துறை அமைச்சர்கள் எல்லாரும் கேட்டுட்டு தானே இருக்கிறாங்க இங்கயா கேட்க மாங்க ஏன் கோபம் வருது என்ன மரபில்ல ஏன் அண்ணா திமுக்காரங்க வெளில இருந்த மேலே உட்காரலாங்க வெளிநடப்பு செல்ல அவங்களே தான் விண்டு நடப்பு செஞ்சாங்க வெளியேற்றல தகராறு பண்ணம்தான் வெளியேற்றுவாங்க பல முறை இருக்க கடந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரது ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை முறை முன்னாடி வந்து உட்காந்து புறாயிருக்காங்க இதே திமுக உறுப்பினர்கள் எல்லாருமே வெளியேற்றிருக்காங்களா பேரவைத் தலைவர் முன்பாக போய் ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கு ஒரு முழக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல எனக்கு கொடுங்க என் கருத்தை முழுசாக பதிவு செய்ய விடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குற எனக்கு உரிமை இருக்கு பேரவைத் தலைவர் என்ன நாங்கள் பேரவை தவிர்க்க தகராற செஞ்சனானு இல்லை அமிச்சர்கிட்ட தகராறை செஞ்சா எனக்கான வாய்ப்பு கொடுங்க என்னுடைய பெயரை சொல்லி உதயகுமார் சொல்றார் என்ன சொல்றாரு வேல்முருகன் பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் தமிழ் வழிபடுத்தவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு இது தவறான தகவல் வேல்முருகன் பேச்சு அவை குறிப்பிட நீக்குங்க அப்படின்றார் ஒட்டுமொத்தமா அதிமுக உறுப்பினர் எழுந்து என் பேரை சொல்லி என்னை கண்டிக்கிறாங்க அப்ப நான் தண்ணில விலக்கு சொல்லணுமா இல்லையா எனக்கு மைக் கொடுக்கணுமா இல்லையா அப்ப நான் கேட்கும் போது இவங்களை என்னை பார்த்து ஒருமையில பேசுவதற்கு யாரோ அதிகாரம் கொடுத்தா சேகர்பாபு அமைச்சருக்கு ஆக சேகர் பாபு சொன்ன அந்த வார்த்தையை அப்படியே உள்வாங்கி முதலமைச்சர் சட்டப்பேரவையில எதிரொலித்தது பேரவைத் தலைவருக்கு வேண்டுகோள் வைத்தது எனக்கு ஏற்புடையதல்ல அது வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி இந்த தனியார் பள்ளிக்கூடங்கள்ல அந்தந்த மாநில மொழிகள படிக்கணும் தெலுங்கானாவில கொண்டு வராங்க தமிழகத்தில் கொண்டு வரணும்னு வலியுறுத்தி பேசுறேன் ஆனா அதை ஏற்கிறாங்க உங்களை கேட்கவும் இருக்கிறாங்க

கலைஞர் ஆட்சியில் போட்டு அரசாணைய நடைமுறைப்படுத்த உயர்நீதிமன்றத்தில் தடை இருக்கு உச்சநீதிமன்றத்தில் தடை இருக்குன்றீங்க தடையை நீக்கிறதுக்கு நடவடிக்கை எடுங்க சொல்றேன் நாடுங்க இது தமிழ்நாடுங்க என்னுடைய தாய்மொழி தமிழுங்க இங்க தமிழே படிக்காம எழுதாம பேச தெரியாம அரசாங்க வேலைக்கு வரலாம் அதிமுக ஆட்சியில் போட்டாங்களா இல்ல அரசாண அப்ப போட்டுட்டு சொல்றாங்க இரண்டாண்டு கழித்து அவர்கள் தமிழ் எழுத படிக்க பேச தெரிஞ்சா போதும் அப்படின்றாங்க இதை மாண்பு முதலமைச்சர் தலைமை கிட்ட சுட்டிக்காட்டு அன்றைய பயனியல் துறை மனித உரிமை மேம்பாட்டுத் துறை அமைச்சர் சுட்டிக்காட்டுதான் வேல்முருகன் ஆகிய நான் தான் அந்த சட்ட திருத்தத்தை மாற்றினேன் பிள்ளைகள் யாரோ இருபத்தி அஞ்சு வயசுல ஒரே ஒரு வீவாவ கூட ஆக முடியாது ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஊடகத்துடைய தலைமை ஆசிரியர்கள் யாரும் இந்த ஜியோவை கண்டுபிடிக்கல நான் தான் கண்டுபிடிச்சேங்க ஒரு லட்சம் பேரை தட்டி நான் தான் செக்ரட்டரியை முற்றுகிட்டேன் ஒரு லட்சம் பேரை தட்டி நான் தான் டிஎன்பி செல்வத்தை முற்றுகிட்டேன் வேல்முருகன் டிஎன் பேஜ் போய் பாருங்க நீட்டு நான் கேக்குறேன் நீட்டுக்கு இதே எடப்பாடி ஆச்சு எவ்வளவு அடுக்கடுக்கான தமிழ்நாட்டுக்கு துரோகங்கள் நீட்டு தேர்வுக்கு பதினாறு வயசு ஒரு பத்தாவது பன்னெண்டாவது படிச்ச ஒரு பொண்ணு மத்திய பிரதேசம் போக முடியாது போக முடியாது ஆந்திராவுக்கு போக முடியாது இங்கிருந்து ஆயிரம் பேரோட போய் அண்ணா நகரில் இருக்கிற தென்னிந்தியாவுக்கான இயக்குநர் நீட்டு அலுவலகத்தை முற்றுகிட்டு கொஸ்டின் பேப்பரை கைப்பட்டு அங்க பேச்சுவார்த்தை நடத்தினேன் இன்னொரு உடனே அந்த நீட்டுக்கு என் தமிழ்நாட்டு மாணவர்கள் வெளியில் போனவங்க திரும்ப பெறணும் அவங்க போனவர்களுக்கு எல்லாம் பேருந்து கட்டணம் கொடுக்கணும் ட்ரெயின் கட்டணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனி என் தமிழ்நாட்டு மாணவர்களை யாரும் வெளிமாநில தேர்வு அனுமதிக்க முடியாது இருபத்தி லட்சம் லட்சம் டிஎன்பிஸ் குரூப் ஒன்ல இருந்து குரூப் போர் வரைக்கும் எழுதிருக்கு காவல்துறை பாதுகாப்பு ஆசிரியர்கள் பாதுகாப்பு தேர்வு எதிர்க்கிற நடைமுறை இருக்கிற இன்ஃபிராஸ்ட்ரக்சர் கொண்டநாட்டில் என் தமிழ்நாட்டில் என் மாணவர்கள் ஏன் எழுத முடியாது அனுப்புறீங்க நோக்கம் என்ன நோக்கம் தமிழர்களை வடிகட்டுவது வீட்டுத் தேர்வில் எம்பிபிஎஸ்ல பிடிஎஸ்ஸில் உயர்கல்வியில் வெளியேற்றுவது இன்னைக்கு அதே மாதிரி எல்லா நுழைவுத் தேர்வுகளையும் கொண்டு வந்துடுறீங்க இன்னைக்கு போய் ரயிலில் போய் ஆந்திராவில் ஏழு நன்றிங்க ஆந்திராவுக்கு எப்படி நான் போக முடியும் அதைத்தான் நான் கேட்குறேன் அப்போ என்னுடைய உணர்வு என்ன ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு வாழ்வது ஏழு கோடி மக்களின் உணர்வு இது ஒரு சாதிக்கான உணர்வு இல்ல ஒரு மதத்துக்கான உணர்வு இல்ல ஒரு கட்சிக்காரருக்கான உணர்வு இல்ல ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணில் வாழ்கிற அத்தனை கோடி மக்களின் வாழ்வுரிமை அவருடைய வேலைவாய்ப்பு உரிமைக்கான பிரச்சனை இது ஏன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலமைச்சர் அமைச்சவை இருக்கிற அமைச்சர்களும் ஏன் உள்வாங்க மறுக்கிறாங்க ஒரு ஆட்சி நடைபெறுகிறது ஏற்றுக்கொள்ள முடியாது நான் என் மொழிக்காக என் இனத்திற்காக என் தமிழ்நாட்டு மக்களின் வேலை வாய்ப்பு உரிமைகளுக்காக நான் போராடுவேன் அதற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அதை அதை வந்து யாரு என்ன எடுத்து சட்டமன்றத்தில் குரல் விட்டாங்களோ அவர்கிட்ட கேளுங்க அப்படி ஒரு அப்படி ஒரு நிலமை தான் இருக்கா சட்டப்பேரவை திமுக அமைச்சரவை சேகர்பாபு எதிர்க்கிறார் எனக்கு புரியல அப்ப தமிழ் தமிழ் தமிழ்நாடு மொழி தமிழ்நாட்டின் வேலை வாய்ப்பு உரிமை என்று நாங்கள் பேசக்கூடாது என்று நினைக்கிறார்களா என்ற கேள்விக்கு தமிழ்நாட்டு மக்கள் பதில் சொல்வார்கள் நான் என் மக்களுக்காக என் மண்ணுக்காக என் மொழிக்காக என் நேரத்திற்காக சமரசம் மற்றும் போராடுவேன் அதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன் நன்றி வணக்கம் டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லாகுணும் ஆயுள் கால நிவாரணம் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லும் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பண்ணுங்க